எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன ரகசியமா பேசுறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? இது வந்து எங்களோட சின்ன மருமகள் ஷூட்டிங் பார்த்து. இதுதான் எங்களோட ரூமு. எங்க பெட்டி துணி. இது வந்து என்னோட பெரிய பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கு. இது என்னோட சின்ன பொண்ணு சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்படிதான் கிடக்கும். எனக்கு மாமியாரா நடிக்கிறாங்கல்ல, இங்க வாங்களே.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
இது என்னன்னு தெரியுதா? ஸ்கிரீன். இதுக்குள்ள எங்க மாமியாரோட பெட்டி இருக்கு. இங்க பாருங்க, இது ஃபுல்லுமே பூட்டு தான். இந்த இதுதான் பூட்டு பூட்டி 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 வச்சிருப்பாங்க. என்னதான் அதுக்குள்ள இருக்குன்னே தெரியல. எங்க மாமியார் பெட்டி வரிசையா பூட்டா பூட்டி வச்சிருப்பாங்க. என் அசிஸ்டன்ட் இருக்கான், அவனை இந்த பெட்டியை தூக்கிட்டு போக சொல்லியிருக்கேன். என் மாமியாரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எனக்கு வேற அடுத்த ஷாட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் போய் அடுத்த ட்ரெஸ் மாத்திட்டு நான் வீடியோக்குள்ள வர்றேன். ஏன் யார் பெட்டிடா அது? ஏய் நில்றா.
அது யார் பெட்டி?
நீங்க உங்க
உங்க பெட்டி மாதிரி இருக்கு.
உங்க பெட்டிங்க.
ஏய், உங்க கலர் மாதிரி இருக்கு, வயலட் கலர்ல.
அட போங்க, உங்க பெட்டி
ஐயோ, திருடிட்டு போறாரா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பாட்டி இருக்காங்கல்ல.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இவன் வேலையை மட்டும் பாரு.
ஏங்க ஏது எடுத்துட்டு போய் கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க.
அப்புறம் கொடுத்துடலாம். இல்ல, அவன் கேட்டுக்கு வெளியே போகல, இதுக்குள்ளதான் வந்தான்.
அப்புறம் நூறுக்கு போன் போடவா?
இல்ல, இவன் போயிட்டானான்னு பார்த்து கூப்பிட்டுக்கலாம். அந்த வண்டிக்குள்ள இருக்கானா எங்க செக் பண்ணி. கேட்டுக்கு வெளியே வரல தம்பி. இங்க
நீ இப்படி தூக்கிட்டு
இந்த பெட்டியான்னு பாருங்க. ஐயோ, இதேடா.
எதுக்கு இப்படி பண்ணீங்க?
கொழுந்தியாடா அது?
எதுக்கு இப்படி பண்ணீங்க?
எதுக்கு பெட்டி தூக்கிட்டு போன?
பரம்பரை புட்டி திருடு திருட்டு பையனே தானே.
என் டார்லிங் பெட்டியை ஏன்டா தூக்கிட்டு போன? பெட்டி எதுக்கு தூக்கிட்டு போன? சொல்லு.
அதேதான் அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்க. எடுத்தா எல்லாரும் முன்னாடி காட்டு.
சரி, மூணு கூட்டு போட்டு.
பொய் சொல்லாதடா. மூணு பூட்டாடா, முப்பது பூட்டு போட்டுக்கடா.
நான் சீரியஸா கேக்குறேன், ஏன் அப்படி பண்ணீங்க?
முப்பது
ஏங்க அப்ப இருந்த பொட்டி பொட்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படி என்னதான் இருக்கு அந்த பொட்டிக்குள்ள?
பூட்டு போட்டுருக்கு.
எங்க எங்க பெட்டி நினைச்சு
இப்ப உங்க பெட்டி என்ன கலர் இருக்கும்?
சரி, உங்க பொட்டி தூக்கி நீங்க போக போறீங்க?
இருக்குங்க. உங்க பெட்டி என்ன கலர்?
என்ன கலரா?
இந்த கலர்ல தான் இருக்கும்.
சரி, அது ஷூட்டிங் முடியலல்லம்மா, அந்த பொட்டி
ஏன் ஓடுற? எதுக்குடா அந்த பழக்கம் உனக்கு? அன்னைக்கு
இல்ல இல்ல, பூட்டு போட்டு சொன்னீங்க, இப்ப பூட்டு போட்டு
இல்லங்க.
இல்ல மேம், பூட்டு போட்டுதா?
இல்ல, பூட்டு போட்டிருந்தா தூக்கிட்டு வந்தா புரியல
அன்னைக்கு அவர்
இல்ல,
பொட்டி தூக்குற பையனா? அவன் பொட்டி பார்த்து தூக்கி போடுவியா?
அவன் ரயில்வே ஸ்டேஷன்ல பொட்டி தூக்கி பழக்கப்பட்டிருக்கா போல.
இல்ல மனோஜ், பூட்டு போட்டிருந்தா நான் எடுத்துன்னு போனா என்ன அர்த்தம் எனக்கு புரியல.
அது மூணு ஆ, மூணு பூட்டு முப்- மூணு பூட்டு பொய் சொல்ற, முப்பது பூட்டுடா.
எனக்கு சிரிப்பு வரல, நான் சீரியஸா இல்ல, எனக்கு நீங்க சொல்லுங்க, எனக்கு புரியல.
பெட்டி தூக்கி ஓடி போட்டானே அவன் பாட்டுக்கு. சல்மா பெட்டியா தூக்கிட்டு.
நான் திடீர்னு அப்படியே ஓட்டாவில வெல்டிங் தாண்டி.
இல்ல, தூக்கிட்டு போய் என்ன பண்ண? நீங்க ஒண்ணு.
இல்ல மனோஜ், எனக்கு புரியல, எனக்கு ஏன் அப்படி பண்ணீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. எனக்கு புரியல, எனக்கு ஏன் அப்படி பண்ணீங்க? இது ஹேபிட் உங்களுக்கு.
அதான் சொல்றேன், ரயில்வே ஸ்டேஷன்ல கூலியா வேலை பார்த்த பையன் அவன். பெட்டி தூக்கி தூக்கி பழக்கம்.
பெட்டியை பார்த்தா தூக்கிட்டு போயிருவானா?
எனக்கு விளையாட்ட தோணல.
ஆ, என்ன அம்மா சீரியஸ் என்ன?
அவர் பாட்டுக்கு அவர் போய் என் பெட்டி எடுத்து அவர் பாட்டுக்கு அவர் போறாரு.
போனா பரவாயில்ல, ஓடுறான் தூக்கிட்டு.
அவங்க ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க மேடம்.
ரீல்ஸ் கிடையாது சார்.
ஒரு வாட்டி அண்ணன் மட்டும் தூக்கிட்டு போயிட்டாங்கண்ணா.
என் பெட்டி ஒரு போனா தூக்கிட்டு போனேன்.
ஏன் அப்படி பண்றீங்க?
என்னடா பழக்கம் பழகுற? ஏன்டா எனக்கு அசிஸ்டன்ட் ஒருத்த கூட
இருப்பானோ?
ஓடி ஓடி ஒளிச்சுக்கிட்டியா?
ஏன் இப்ப தெரியாம நீங்க இல்ல இல்ல தெரியாம எடுத்துட்டு
சரி, இப்ப பூட்டு போட்டுருந்தது. பூட்டு பூட்டு போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பூட்டை உடைக்க போயிருக்கா?
பூட்டு உடைக்க போனீங்க?
ஆ, பூட்டை உடைக்க போய் அதுல என்னங்க இருக்கும்?
பணம் வச்சிருக்கீங்களா?
இப்படி அல்ப சுல்பமா கேட்ட பரம்பரை பரம்பரையா எங்க மூதாதையர் சேவ் பண்ண சொத்துல இருந்தாலும் இருக்கு.
அது ஒன்லி இது பழைய
ஏண்டா, அவங்க ட்ரெஸ்ஸ கொண்டு நீ என்னடா பண்ண போற? வெறும் ரேஷன் புடவை தான் இருக்கு.
ஏங்க, பழைய பல்செட்டு நாள் இருக்குங்க, அதுக்கு என்னங்க செய்ய போறீங்க நீங்க?
வெறும் ரேஷன் புடவை இருக்கு.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? ஏன்?